வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த பன்னெண்டு லக்னத்தையும் நம்ம இந்த சீரீஸில் பார்க்கலாங்க. ஒன்று ஒன்றா நம்ம வந்து இதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஜோதிட தகவல் உங்களோட கலந்துக்கிட்டு உங்களையும் ஒரு ஒரு அளவுக்கு நல்ல ஜாதகத்தை நீங்களே பார்க்குற அளவுக்கு உங்களை கொண்டு வரணும். இதுதாங்க நம்மளோட மோட்டோ, நம்ம சேனலோட ஒரு முக்கியமான விஷயம். ஓரளவுக்கு நீங்களே திறந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்கலான்னா மேஷ லக்னத்தை எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்திலேருந்து மெயினான வந்து சூரியன் சூரியன் வந்து மேஷ லக்னத்தில் இருந்தால் என்ன விதமான பலன்கள் இருக்கும் அப்படின்றத வந்து இன்றைக்கி சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மேஷ லக்னத்தில் வந்து சூரியன் இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நல்லா ஒரு கட்டு மஸ்தானாக இருப்பாங்க. நல்லா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தி லுக்காக இருப்பாங்க. ஃபேஸ்லாம் நல்லா ஒரு பிரைட்டாக இருக்கும். மேல் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா இருப்பாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தி அண்டு குட் ஃபிட் அந்த மாதிரி இருப்பாங்க. அழகாக இருப்பாங்க. அழகானா ஃபேஸ்லாம் நல்லா முழு முழுன்னு இருப்பாங்க, சரிங்களா? இவங்களுக்கு வந்து படிக்கிறதுல வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இவங்க ஒரு பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. அறிவாளினா இவங்க தாங்க. சும்மா அப்படி பார்த்தோன்னே ஒரு விஷயத்தை ஷார்ப்பாக பிடிச்சிப்பாங்க. அந்த மாதிரி மனுஷன் இவங்களாக இருப்பாங்க. ஆண் பெண் இருவரும் அப்படி தான் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு குருவே இல்லாமல் கூட இவங்க கற்றுப்பாங்க. இவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் யாராவது சொல்லிக் கொடுக்கணும். இப்போலாம் குழந்தைங்கள இங்கே தூக்கிட்டு அந்த டியூஷன் இந்த டியூஷன்லாம் ஓடுறான், அப்படிலாம் இல்லை. இவங்களே ஒரு விஷயத்தை படித்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பெரிய திறமை வந்து இவங்களுக்குள்ளே இருக்குங்க. இது பகவான் கடவுள் கொடுத்தது அது அவங்களுக்கு. இவங்களால் மட்டும்தாங்க இந்த மாதிரி இருக்க முடியும். இன்னும் சில பேர் இருப்பாங்க, அதை நம்ம வர வீடியோஸில் பார்ப்போம். ஆனால் மேஷ லக்னத்தில் உங்கள் சார்ட்டை எடுத்து லக்னத்தில் சூரியன் இருக்காரான்னு பாருங்கள். லான்னு போட்டிருக்காங்க, அந்த இடத்துல சூரியன் இருக்காரான்னு பாருங்கள். சூரியன் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேறு கிரகங்கள் சேர்க்கை இல்லாமையோ வேறு கிரகங்கள் பார்வையே இல்லாமல் இருந்தால் நான் இப்போ சொல்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அப்படியே நடக்கும். இதில் எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. இன்னொன்று வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து படிப்புங்க. இவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு பெரிய மேதாவித்தனம் இருக்குங்க. கண்டிப்பாக இவங்க தான் வந்து ரொம்ப பெரிய ஆள் நினைப்பாங்க. ஆனால் உண்மை தான் அது. ஏன்னா இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து அறிவு ஜாஸ்தி. அதனால் அதை வந்து சில பேர் அறிவாக இருந்தாலும் நம்ம தமிழ் சமுதாயத்தில் வந்து அடக்கமாக இருக்கணும், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடர அடங்காமை ஆரூருள் குடித்து விடும் தான் சொல்லியிருக்காங்க. இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து அந்த மேதாவித்தனத்தை வந்து காட்டுவாங்க. ஆனால் அறிவாளியாகவும் இருப்பாங்க. மேஷ லக்னத்தில் சூரியன் இருந்தால் அந்த கணவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா அந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்காதுங்க. பட் எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க ஒரு ஒரு பெருசாக நினைக்க மாட்டார் அவர். அந்த அம்மாவோ அவங்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய இது இருக்காது. பட் ஆனால் குடும்பத்தை வந்து நல்லா வழி நடத்துவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. வாழ்க்கை துணையோட வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அந்த பந்தா காமிச்சிட்டே இருப்பாங்க, மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே. உடல் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இவங்களுக்கு அந்த மற்ற விஷயங்களில் வந்து ஈடுபாடு அவ்வளோவா இருக்காதுங்க. உறவில் வந்து அவ்வளோ பெரிய ஈடுபாடு வந்து இவங்களுக்கு வந்து ஜென்ரலாக இருக்காது. பட் நார்மலாக இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி கல்வி படிக்கிறதுல இவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகிட்டா கூட எதனா புக்கு வச்சுட்டு அவங்க அதை அதில் தாங்க அதுதாங்க அவங்களுக்கு லைஃபு, படிச்சுட்டே இருப்பாங்கங்க. இந்த மாதிரி ஆளாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பெரிய காலேஜில் இது professor, head of the department, இந்த மாதிரி இடத்துல இருந்தாங்கன்னா இவங்க தப்பிச்சாங்கங்க. இல்லைன்னா இவங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க லைஃபு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே தன்னை மேதாவின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. வேலை கூட இவங்களாம் போக மாட்டாங்கங்க, வேலைக்கு இவங்க போகவே மாட்டாங்க. வேலை தன்னை தேடி வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஆள் ஒரு அப்ளிகேஷன் போடுவாங்க, இது பண்ணுவாங்க, அங்கே போவாங்க, இன்டர்வியூ வந்து அவங்க நினைக்கிறது தான் பேசுவாங்க. ஆனால் அறிவாளியாக இருப்பாங்க. இவங்க வந்து ஏதாவது ஒரு கம்பெனி இந்த மாதிரி ஆளை எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கம்பெனி கொடுத்து வச்ச கம்பெனி. ஏன்னா அவ்வளோ அழகாக அவங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாம் செய்வாங்க அந்த கம்பெனி டெவலப்மெண்ட்டுக்காக. ஆனால் அவங்கள வந்து யாரும் குறையெல்லாம் சொல்லக்கூடாது. சொன்னால் அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துடுங்க. மேஷ லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்க, நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து சூரியன் அந்த இடத்துல இருந்து கூட வேறு யாரும் சேர்ந்துருக்கக்கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுங்க. வேறு கிரக பார்வைகள் பார்த்து சேர்ந்தாக்கா கொஞ்சம் பலன் மாறுபடும். அப்படி யாரும் பார்க்கல, சூரியன் மேஷ லக்னத்தில் இருந்தால் இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இதெல்லாம் நடக்கும், சரிங்களா? தொழிலில் வந்து இவருக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல்லாம் வந்து போகணுன்னுலாம் தோணாதுங்க. போவார், அதில் அப்படியே அவர் விருப்பப்படுற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிட்டே போயிட்டே இருப்பார். ஆனால் அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து நம்ம ப்ரோக்ரஸ் ஆகணும், நம்ம இப்போ வந்து ஒரு மேனேஜராக இருக்கோம், நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஜிஎம் ஆகணும், ஜிஎம் ஆகணும், ஒரு பெரிய ஆள் ஆகணும், இந்த மாதிரி ஒரு பெரிய அந்த பிளானிங்லாம் இப்போ சின்ன குழந்தையே சொல்லுது இல்லை, அந்த நான் அதுவாக போகிறேன் இதுவாக போகிறேன்னு, அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி ஏதோ ஒரு குழந்தையோ இப்போ வீட்டில் யாராவோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவங்களுடைய லைஃபு, அதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி உங்கள் லக்னத்தில் யாராவது இருந்தாங்கன்னா, உங்கள் லக்னத்தில் இருந்தாங்கன்னா அதையும் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் இந்த லக்னம் எனக்கு வந்து இந்த கிரகம் இருக்குதுன்னு போடுங்க. அதுக்கான வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், அதை நீங்களே பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்காக தான் இது ஒரு இன்ட்ராக்ஷனாக கொண்டு வரணும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நான் சப்ஸ்கிரைபர் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நியூ இயர் பலன்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்த்து மகிழுங்க. நிறைய ஜோதிட விஷயங்கள் வரும். நம்ம சேனல் ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இந்த சேனல் ஆரம்பித்ததே வந்து ஒரு ஜோதிட அவேர்னஸ் கொண்டு வரணும் எல்லாருக்குன்றதுக்காக. இதை பார்த்து நீங்கள் பயனடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் லியோ எம் சிவராமன்.